बनविला महार वैकुंठपती रुक्मिणीवर, चोखोबाने उचलण्या ढोर राबविले त्या जगदात्मया.
இந்த ஓவியின் பொருளாவது, தாமாஜி என்ற பக்தர் வைகுண்டத்திற்கே அதிபதியும் ருக்மிணியின் கேள்வனுமாகிய பாண்டுரங்கனையே ஒரு மகார், அதாவது தாழ்ந்த குலத்தவனாக உருவெடுக்கும்படி செய்துவிட்டார். சோக்கா மேலா என்ற பக்தரோ உலகிற்கே ஆன்மாவாக திகழும் இறைவனையே தமது எருமைகளின் சடலத்தை எடுக்கும்படி செய்துவிட்டார் அன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இது என்ன கதை என்றால், இது ஒரு நடந்த சம்பவம். தாமாஜி பந்த் அல்லது தாமாஜி பண்டிதர் என்ற மகானை பற்றி சந்த் மஹிபதி இயற்றிய பக்த விஜயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிபி 1715 முதல் 1790 வரை வாழ்ந்த தாமாஜி பிடார் எனும் நகரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்த பாமினி சுல்தானின் ஆளுகைக்கு உட்பட்ட மங்கள்வேதா எனும் கிராமத்தின் வரி வசூலிக்கும் அதிகாரி ஆவார். அப்போது வரியை எல்லாம் தானியமாகவோ வராகன்களாகவோ வசூலிப்பது வழக்கம். ஒரு முறை மழை பொய்த்து கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. எல்லா உயிர்களிலும் பாண்டுரங்கனையே கண்ட தாமாஜி பசிப்பினியால் மக்கள் மடிவதைக் கண்டு வருந்தி அரசின் வருவாயான தானிய களஞ்சியம் முழுவதையும் மக்கள் பசியார திறந்து விட்டார். இச்செய்தி பாதுஷாவிடம் தவறாக தெரிவிக்கப்பட தாமாஜியை கைது செய்து வருமாறு தன் சேவகர்களுக்கு அந்த பாதுஷா உத்தரவிட்டார். அப்படி தாமாஜியை மங்கள்வேதாவிலிருந்து பிடாருக்கு அழைத்து வரும் வழியில் பண்டரிபுரத்தில் சேவகர்களின் அனுமதியுடன் பாண்டுரங்கனை மனமுருகி வழிபட்டார் தாமாஜி. அதே நேரத்தில் பாண்டுரங்கன் தாழ்ந்த குலமாக அக்காலத்தில் கருதப்பட்ட மகார் என்ற குலத்து தலையாரியினுடைய உருவத்தில் பிடாரில் பாதுஷாவின் அரண்மனைக்கு வந்து தாம் தாமாஜியின் சேவகன் என்று கூறி தாமாஜி செலுத்த வேண்டியதாக கருதப்பட்ட முழு தொகையையும் வராகன்களாக செலுத்திவிட்டு அதற்கான ஒப்புகையை ராஜமுத்திரையோடு கூடிய ரசீதையும் பெற்றுக்கொண்டு சென்று மங்கள்வேதாவில் தாமாஜியின் வீட்டில் சேர்த்து விட்டார் பாண்டுரங்கன். இந்த பாண்டுரங்க லீலை குறித்தே தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் தாமாஜி பரம்பொருளையே மகார் குலத்தில் தோன்றச் செய்து விட்டார் என்று நயமுற வர்ணித்துள்ளார். சரி, சோக்காமேலாவினுடைய கதை என்ன? சோக்காமேலா அவர்கள் மங்கள்வேதாவில் வாழ்ந்த விலங்குகளின் சடலங்களை நீக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் குலத்தில் பிறந்தவர் ஆவார். மிகச் சிறந்த பக்தரான அவர் பண்டரிபுரத்திற்கு பாத யாத்திரையாக செல்ல கிராமத் தலைவரிடம் அனுமதி கேட்டார். அந்த காலத்தில் விலங்குகளின் சடலங்களை எடுக்கும் சடலங்களை யார் அப்புறப்படுத்துவது என்று கூறி சோக்கா மேளாவிற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் பாண்டுரங்கன் மீது உள்ள அதீத பக்தியின் காரணமாக கிராமத் தலைவரினுடைய அனுமதியின்றியே சோக்காமேளா பண்டரிபுரத்திற்கு சென்று விட்டார். அந்த நேரத்தில் மங்கள்வேதாவில் ஒரு எருமை இறந்துவிட அதன் சடலத்தை சோக்காமேளாவினுடைய உருவத்தில் தோன்றிய பாண்டுரங்கனே அப்புறப்படுத்தினார். இப்படி பக்திக்காக எதையும் செய்ய கடவுள் தயாராக உள்ளார் என்பதை தாஸ்கனு இந்த ஓவியில் நயமுற குறிப்பிட்டுள்ளார். இதுதான் தாஸ்கனு குறிப்பிட்ட அந்த இரண்டாவது லீலை. அதாவது ஒரு எருமையினுடைய சடலத்தை எடுக்கக்கூடிய பாண்டுரங்கனையே அந்த மாதிரியாக அவதரிக்கக்கூடிய வல்லமை உடையவர்கள் அந்த மகான்கள், பக்தர்கள் என்பதை தாஸ்கனு மகராஜ் இங்கு சுவைபட குறிப்பிட்டுள்ளார். ஜெய் சாய்ராம்.